ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேஜை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம கேஜை க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புறா குட்டியெல்லாம் வந்து திடீர் திடீர்னு இறந்து போகுது. ரீசனே இல்லாமல் இறந்து போகுது. நல்லா இருக்குது, திடீர்னு பார்த்தா இறந்து போயிடுது. ஸோ நம்ம கேஜை க்ளீன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆன்டிபயோட்டிக் மெடிசன் எடுத்து ஒரு பக்கெட்டில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதில் நல்லா கலந்து விட்டோம். கையில் கலக்கக்கூடாது, கெமிக்கல் அதிகமாக இருக்கும். அதனால ஏதாச்சும் வச்சு கலந்து விட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அந்த ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு எல்லா பக்கமும் கேஜில் படுற மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடணும். இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணியிருக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ப்ரே பாட்டில் வந்து வேலை செய்யலை. அது என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ போய் அடைச்சின்னு இருக்கும் போல். நாங்களும் எப்படி எப்படியோ ரெடி பண்ணி பார்த்தோம், அது வந்து எதுக்கும் மசிகிற மாரி தெரியல. அப்புறம் அப்படி இப்படின்ட்டு அதை இதையும் கழட்டி ஒரு வழியாக நாங்கள் அந்த ஸ்ப்ரே பாட்டிலை வந்து ரெடி பண்ணிட்டோம். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம புறாங்க. ப்ளூ கலர் ரிங் போட்டுக்கிறவர் வந்து நம்மளுடைய கேஜ்லேருந்து வந்தவர். இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சுக்கணும். நம்ம உள்ளார போய் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தெரியுது எவ்வளோ பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இவங்க கேஜுக்குள்ளே இருக்கிற குட்டி குட்டி புறாவெல்லாம் வந்து பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு அவங்கள வந்து சேஃபாக இன்னொரு கேஜுக்கு மாற்றிட்டோம். இவங்களால வந்து பறக்க தான் முடியும், நடக்க தான் முடியும், ரொம்ப ஹைட்டுக்கெலாம் பறக்க முடியாது. அதனால இவங்களை வேற ஒரு கேஜுக்குள்ளே போட்டோம் சேஃபாக. நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு கேஜாக எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கும் போது அந்த பெரிய கேஜ் நவுத்துனா தான் தெரியுது நமக்கு பெரிய ஷாக்கே காத்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் எறும்பு, பூரா, கரப்பான்பூச்சி எல்லாம் இருக்குது. இவங்க தான் நம்ம புறாவெல்லாம் அட்டாக் பண்ணியிருப்பாங்க போல். நெக்ஸ்ட்டு பூச்சி மருந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த எறும்பு மேலெல்லாம் கொட்டி விட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி எறும்பு மேலே கொட்டி விட்டுட்டோம். கொட்டி விட்ட கொஞ்ச நேரத்துலேயே எல்லோரும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் எறும்பெல்லாம் சாக ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் அங்கே அப்படியே இருக்கட்டும். நம்ம இங்கே வந்து கேஜெல்லாம் எப்படி ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணுறாருன்னு சொல்லி பாருங்கள்.
இந்த கேஜ் எல்லாமே வந்து அவராக செஞ்சது, அவரோட கையால் அவராக செஞ்சது. நெக்ஸ்ட்டு எறும்பு மருந்து போட்டு விட்டோம் இல்லையா, நம்ம உள்ளார வந்துட்டோம். அதை வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட போகிறோம். நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கணும். ஏன்னா நம்ம எறும்பு மருந்து போட்டுருக்குறோம், அது விஷம் தான். நம்மளோட புறாங்களாம் வந்து அது கொத்துச்சுனாக்கா கண்டிப்பாக இறந்து போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இவங்கெல்லாம் வந்து என்னடா இது நம்ம கேஜ் உள்ள ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓட்டு மேலேயும் டேங்க் மேலேயும் உட்காந்துருக்குறாங்க. இது எல்லாமே நம்மளோட கேஜ் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அவர் கையால் செஞ்சார். ஒரு வழியாக வந்து நம்ம கேஜை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம நல்லா வந்து கழுவி விட்டுறணும். ஏன்னா அதில் வந்து எறும்பு மருந்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி தங்காத அளவுக்கு நல்லா கழுவி தள்ளி விட்ருங்க. ஏன்னா அந்த தண்ணி குடித்தாலும் புறாக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் இது மாதிரி செஞ்சதும் நம்மளுடைய கேஜை வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடணும். எந்த பக்கமும் வந்து புறா உள்ளே போகாத அளவுக்கு. அதை வந்து நம்ம நல்லா காய விட போகிறோம். காஞ்சதுக்கப்புறம் பழையபடி நம்ம கேஜ் எல்லாத்தையும் எடுத்து உள்ளார செட் பண்ணிட்டோம். இப்படி தான் இருந்துச்சு ஃபைனலாக இதோட அவுட்புட். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்னந்தொடப்பத்தோட ஓலை. இது எதுக்காகனா புறா வந்து கூண்டு கட்டுறதுக்காக இதை வந்து நம்ம வச்சுருக்குறோம். ஏன்னா இதில் முட்டைலாம் வேறு இருந்துச்சு, அதனால தான். பழையபடி நம்மளுடைய முட்டை அப்புறம் குஞ்சுங்க இது எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.